யாருக்கு ஃபோன் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னு வருது. அப்படி எங்க தான் போயிருப்பாங்க? தேடி பாப்போம். அண்ணே, அண்ணே, அந்த பக்கம் யாரோ போன மாதிரி இருந்தது. சரி, உள்ள போய் பாப்போம். அண்ணே, சத்யா, அண்ணே, நான் தேவா வந்திருக்கேன். எங்க இருக்கீங்க? நீங்க இங்க இருக்கிற மாதிரி தான் தோணுது. யாரோ இருந்த மாதிரி தெரிஞ்சது, யாரையும் காணுமே. ஹலோ அசோக்.
ஹலோ அண்ணா, எங்க இருக்கீங்க?
டேய், நீ அனுப்புன லொகேஷன் படி தான் நான் போயிட்டு இருந்தேன். ஆனா நான் ஒரு இடத்துக்கு வர்றப்போ அண்ணி இந்த ஏரியால எங்கேயோ இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு உள்ளுணர்வு. இங்க கூட ஏதோ ஆள் நடமாட்டம் தெரிஞ்சது. அதான் நான் காரை விட்டு இறங்கி அந்த இடத்த ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணியோட காரை பாத்தீங்களாண்ணா?
இல்லடா, அவங்க காரை நான் இன்னும் பார்க்கல.
சரிண்ணா, இப்பதான் எனக்கு நந்தினி மேடம் கால் பண்ணியிருந்தாங்க.
என்ன சொன்னாங்க?
அண்ணி நம்பர்ல இருந்து கால் பண்ணியிருக்காங்க. அண்ணியோட போனு எங்க வச்சு சுவிட்ச் ஆஃப் ஆச்சோ அந்த போன் இருக்கிற லொகேஷனை வச்சு அண்ணி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சலான்னு சொன்னாங்க.
உனக்கு ஏதாவது லொகேஷன் அனுப்புனாங்களா?
இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அனுப்புன உடனே நான் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த லொகேஷன் நமக்கு யாருக்கு பக்கமா இருக்கோ நம்மள ஒருத்தர் அண்ணியை தேடிட்டு போலாம். ஆ,
ஓகே அசோக். ஆனா அசோக், சத்யா அண்ணி ஏதோ ஆபத்துல இருக்காங்கன்னு தோணுது. அன்னிக்கு ஏதாவது ஆகிறதுக்குள்ள நாம அவங்கள காப்பாத்தி ஆகணும்டா.
சீக்கிரமா அண்ணி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும்னா. சரிண்ணா, அங்க ஆள் நடமாட்டம் இருக்குன்னு சொன்னீங்களே, யாராவது தென்பட்டாங்களா?
ஆ, இங்க யாரும் இல்ல அசோக். சரி, நான் அப்படியே கார் எடுத்துட்டு போக வேண்டிய ரூட்ல போறேன். நீ ஏதாவதுன்னா எனக்கு கூப்பிடு.
ஆ சரிண்ணா, நான் லொக்கேஷன் வந்தோடனே அனுப்பி விடுறேன்.
அண்ணே!
அப்பாடா,
போயிட்டாரு.
டேய் அர்ஜுன்,
அப்பா
அவளை தூக்கிட்டு அவ கார்கிட்ட வாங்க.
சரிப்பா.
அகிலா, போ போ போ. இத பாருங்க, சத்யாவை பத்தி நந்தினி போன் பண்ணி அசோக் கிட்ட சொல்லிட்டா போல. அசோக் சொல்லிதான் தேவா இவளை தேடி வந்திருக்கான். தேவா போன்ல பேசுனதை வச்சு பார்த்தா, சத்யா கால் பண்ணதை வச்சு டவர் ஏரியாவை கண்டுபிடிச்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் இங்க வந்துருவாங்க. அதுக்குள்ள இவ கதைய முடிச்சிட்டு நாம இங்கிருந்து கிளம்பணும்.
அர்ஜுன் மாமா, இந்த கல்ல தூக்கி இவ மேல போட்டு இவளை கொன்னுடுங்க.
வேணா, நீயும் மாடி.
நீயும் மாடியா? என்னென்ன உன்ன மாதிரி நினைச்சியா? எனக்கு நம்மளோட ஜமீன் குடும்பம் தான் முக்கியம். இந்த ஜமீனுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, அதை காப்பாத்த வேண்டியது என் கடமை. உன்ன மாதிரி வாழ வந்த வீட்டையே காட்டி கொடுக்க சொல்றியா? மாமா எவ்வளவு பெரிய மனசு பண்ணி உன்னை மன்னிக்கிறேன்னு சொல்றாரு, அதை கேட்டு அடங்கி போவாம திமிருனா இதாண்டி கதி.
அப்பாவிகளை கொல்றதுலதான் உங்க குடும்ப கௌரவம் இருக்கா? பாவத்துக்கு துணை போனீன்னா இவங்களுக்கு கொடுக்க போற தண்டனை உனக்கும் கிடைக்கும் வேணாம். அத மறந்துடாத.
உன்னை கொன்னுட்டா யாரடி எங்களை காட்டி கொடுப்பா? என்னைக்குமே நாங்க நல்லாதான் இருப்போம்.
உங்க யாருக்கும் நல்ல சாவே வராது.
ஹேய், இதுக்கு மேலையும் உன்னை விட்டு வச்சா நாங்க மாட்டிப்போம். செத்து தொலை.
செத்து புலி.
டேய் அர்ஜுன்,
அப்பா
மூச்சு இருக்கா பாரு.
அப்பா செத்துட்டாப்பா.
அது டேய் டேய் டேய், நல்லா பாரு. இவளும் துர்கா மாதிரி திரும்ப வந்து நமக்கு குடைச்சல் கொடுக்க போறா. பாரு பாரு.
அப்பா இப்ப செத்துட்டாப்பா, இப்ப செத்துட்டா.
அப்பாடா. என்னங்க இன்னும் உசுறு இருக்குங்க.
என்ன சொல்ற?
அங்க பாருங்க.
பெரியவரே, இவ கால் ஆடுது பாருங்க.
என்னடா மூச்சு அடங்கிருச்சுன்னு சொன்ன, நல்லா பாத்தியா? என்ன
மூச்சு இருக்கா இல்லையான்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்குப்பா.
ஆளுதான் வளர்ந்திருக்க, இத கூட சரியா பார்க்க தெரியாதா?
அண்ணே, கடைசியா நான் அடிச்ச அடிக்க இவ செத்து இருக்கணும். இன்னும் சாகாம துடிக்கிறா.
பெரியவரே, துர்கா கதை மாதிரி ஆயிட போகுது.
எவ்வளவு அடிச்சாலும் சாக மாட்டேங்கிறா. இதெல்லாம் வேலைக்காகாது. டேய் ஜனா வா.
அர்ஜுன் புடி.
இந்த காலை தூக்கு. பாத்து பாத்து.
தூக்குங்க தூக்குங்க.
பத்திரம்.
வா வா.
ஐயோ
அண்ணா, வெயிட்டா இருக்குங்க, கீழே வைங்க.
சீக்கிரம்.
ஏய், யாரோ வராங்க, வாங்க மறைவா போயிடலாம். வாங்க வாங்க.
வா வா.
சீக்கிரம்.
ஐயோ அண்ணி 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 அண்ணி, என்னாச்சு அண்ணி? அண்ணி அண்ணி அண்ணி, என்னாச்சு அண்ணி? ஐயோ பிளட் வருது அண்ணி, கண்ணை திறந்து பாருங்க அண்ணி. அண்ணி,
நந்தினி டவர் ஏரியாவை வச்சு லொகேஷனை கண்டுபிடிச்சு சொல்லவும் அசோக் கரெக்டா வந்துட்டான்.
அவ கதைய நம்ம முடிச்சதுக்கு அப்புறமா இவன் வந்திருக்க கூடாதா?
சத்யா உடல்ல லேசா ஒரு அசைவு இருந்துச்சு.
இப்ப என்ன பண்றது?
ஐயோ, அசோக் அவளை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், காரியமே கெட்டு போச்சு.
புலம்பாதீங்கடா, அவன் காதுல விழுந்துற போகுது.
ஐயோ இவ்வளவு ரத்தம் போயிருக்கு அண்ணி, கண் முழிச்சு பாருங்க. ஏய் ஏய், யாரு? அண்ணி அண்ணி அண்ணி, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது அண்ணி. அண்ணி,
ஐயோ தூக்கிட்டு போயிட்டான்.
அண்ணா, என்னண்ணா அவளை தூக்கிட்டு போயிட்டான்?
என்னங்க, சத்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவ உயிர் பழிச்சுக்குவாளா?
அண்ணே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
பெரியவர் அவ தலையில கல்ல போட்டிருந்தா இன்னும் நம்பிக்கையா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப எப்படி அவளை கன்ஃபார்மா சொல்ல முடியும்?
அதான் எனக்கும் பயமா இருக்கு. சத்யா மட்டும் கண்ணு முழிச்சிட்டா நம்மளை பத்தின அத்தனை உண்மையை அவ சொல்லிடுவா.
சத்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்தாலும் அவளை உயிர் பொழைக்கவே விடக்கூடாது.
இத பத்தி தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அசோக் எப்படியும் நமக்கு கால் பண்ணி சத்யாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை பத்தி சொல்லுவான். அவளை எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கான்னு கூட சொல்லுவான். நாம உடனே அங்க கிளம்பி போவோம். ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்ற விஷயத்த எல்லாரும் கவனமா கேட்டுக்கங்க.
திருடனுங்க விஷயத்துல நாம யாரோ தான் அவனுங்க கிட்ட போன்ல பேசணும்னு நந்தினி சந்தேகப்பட்டா. நடந்தது திருட்டு டிராமாங்கிறதையும் கண்டுபிடிச்சு சொன்னா. இந்த நிலைமையில ஏதோ ரகசியம்னு சொல்ல போன சத்யாக்கு நடந்தது வெறும் ஆக்சிடென்ட்னு கண்டிப்பா நந்தினி நம்ப மாட்டா. சத்யா செத்துட்டா, பிரச்சனை இல்ல. ஆனா அவ பொழைச்சுக்கிட்டா. சத்யாக்கு கான்சியஸ் வந்து பேசுற வரைக்கும் கூட அவ பொறுத்திருக்க மாட்டா. நம்ம எல்லாரையும் என்கொயரி பண்ணுவா. அப்போ நாம எல்லாருமே ஒரே மாதிரி தான் பதில் சொல்லணும். முன்னுக்கு பின் முரணா பதில் சொன்னா நாம மாட்டிப்போம். அதனால இப்ப நான் சொல்றத கவனமா கேட்டுக்கங்க. நந்தினி மட்டும் இல்ல, நாம எங்க போனோம்னு யாரு கேட்டாலும் இப்ப நான் சொன்னதை தான் சொல்லணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா?
ஆனாலும் சத்யாவை உயிர் பிழைக்க விடக்கூடாதுப்பா.
அப்படி எல்லாம் விட்டுருவோமா? பார்த்துக்கலாம். முதல்ல அவங்கவுங்க போனை ஃப்ளைட் மோட்ல இருந்து நார்மல் மோடுக்கு மாத்துங்க.
என்னங்க,
எதுக்கு இப்ப கத்துற?
உங்க கையில இருந்த வாட்ச காணோங்க.
நாம இங்க வர்றப்ப உங்க கையில வாட்ச் கட்டியிருந்தத பார்த்தேன்ன.
ஆமாண்டா, கட்டி இருந்த.
அப்ப எங்க போச்சு?
ஃபர்ஸ்ட் டைம் சத்யாவ கட்டையில் அடிச்சப்போ வாட்ச் கழண்டு அங்கதான் விழுந்திருக்கோம்.
ஐயோ, இந்த இருட்டுல எப்படிங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது?
அக்கா, கண்டுபிடிச்சுதான் ஆகணும்க்கா. பரவாயில்லன்னு விட்டுட்டு போயிட்டோம்னா அதுவே முக்கியமான எவிடன்ஸா ஆயிடும்.
நீங்க அடிக்கடி கட்டுற வாட்ச்னு அது உங்க வாட்ச்னு ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க.
ஆமாடா, சரி சரி சரி, வாங்க, எப்படியாவது தேடி எடுத்துடலாம். அர்ஜுன் வா.
ஜனா, இங்க தாண்டா எங்கேயாவது விழுந்திருக்கணும், தேடுங்க.
நல்லா பாருங்க.
அப்பா பாத்துப்பா.
ஜனா, பாத்து பாத்துடா, சேரா இருக்கு,
பாத்து போங்க.
பாத்து பொறுமையா வாங்க.
அண்ணா பாத்துன பாத்துன.
ஏய், அசோக் கால் பண்றான்டா.
இப்ப என்னென்ன பண்றது?
அசோக், அன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அப்பாக்கு பெரிய பாக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
வரும்போதே கால் பண்ணி சொல்லிட்டேன்னா அவங்க இந்நேரம் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருப்பாங்க.
ச்சே, அன்னைக்கு ஆக்சிடென்ட்னு தெரிஞ்சதும் நான் இன்னும் கொஞ்சம் வேகமா ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும்டா. எப்படி ஆயிடுச்சு?
அசோக், சத்யா எங்கடா?
அண்ணா,
சத்யாக்கு என்னடா ஆச்சு?
அர்ஜுன், அர்ஜுன் அழாத.
சத்யா, ஏன்டா சும்மா இருக்கீங்க? சத்யாக்கு என்னடா ஆச்சு சொல்லுங்கடா.
சத்யா கிட்ட காரை நீயே டிரைவ் பண்ணிட்டு போகாத, டிரைவர் வச்சுக்கோன்னு பல தடவை சொல்லிட்டேன், கேட்டாளா? இப்ப இப்படி ஆயிடுச்சு. அம்மாடி சத்யா, திரும்ப உன்னை நான் எப்பமா பாப்பேன்?
சத்யா,
அவ எனக்கு மூத்த மக மாதிரி, எல்லாருக்கும் பிரியமானவ. அவளுக்கா இந்த கதி வரணும்? ஐயோ கடவுளே, ஏன் இப்படி சோதிக்கிற?
அக்கா, சத்யா செத்துட்டாளா என்ன? அவங்கெல்லாம் அழறத பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. முதல்ல அதை கன்ஃபார்ம் பண்ணுங்கக்கா. செத்துட்டான்னு தெரிஞ்சா இன்னும் நான் நல்லா அழுவேன் இல்லக்கா? சொல்லுங்க.
இரு கேக்குறேன், இரு.
ஐயோ
ஏங்க,
சத்யா,
சத்யாவோட கண்டிஷன் தெரியாம ரெண்டும் கெட்டானா நாங்க அழுதுகிட்டு இருக்கோம்.
இரு கேக்குறேன். டேய் அசோக், சத்யாவுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? உனக்கு யார் தகவல் கொடுத்தா? நீ எப்படி அங்க போன? சொல்றா.
என்னடா இவன் எதுவுமே சொல்லாம இப்படி மௌனமா இருக்கா?
டேய் தேவா, என்ன நடந்துச்சுன்னு நீயாவது சொல்றா ப்ளீஸ்.
அண்ணே
தேவா சொல்றா, என்ன ஆச்சுன்னு சொல்லு.
இவனுங்க ரெண்டு பேரும் மறுகிறத பார்த்தா அவ செத்துட்டாதான் போல இருக்கு.
ஐயோ சத்யா, ஐயோ சத்யா, போயிட்டியா? என்ன விட்டு போயிட்டியா சத்யா?
அண்ணா
என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா.
அண்ணே
நான் அவளை இப்ப பார்த்தாகணும்.
அண்ணே
இல்லண்ணா,
நான் போறேன். என் பொண்டாட்டி இல்லாத உலகத்துல நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? நான் அவளை இப்ப பார்த்தாகணும்.
அப்பாடா, சத்யா செத்துட்டா போல இருக்கு.
நான் போறேன். நான் இருக்க முடியாது. நான் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு நான் செத்து போயிடண்டா. என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா, நான் செத்து போறேன்டா.
டேய் அர்ஜுன், அர்ஜுன்
என் பொண்டாட்டிய பார்த்துட்டு நான் செத்து
சொன்னா கேளுண்ணே. அண்ணே
அர்ஜுன்
போறேன்டா.
அண்ணே இங்க பாருங்க.
இருப்பா, கொஞ்சம் அமைதியா இரு.
அண்ணே அமைதியா இருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
மாமா அழாதீங்க. சத்யாக்காவுக்கு ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு எதுவும் ஆகாது. அவங்க கண்டிப்பா உயிர் பொழைச்சு வந்துருவாங்க. நீங்க தைரியமா இருங்க.
சத்யாவுக்கு ஆபரேஷன் நடக்குதா?
ஆமா மாமா,
அவ உயிர் பிழைச்சு வந்துருவாளா?
நம்ம எல்லாரும் அக்கா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கோம். அந்த பாசமே அக்காவை காப்பாத்தி கொண்டு வந்துரும்.
இவ ஒருத்தி இந்நேரம் செத்து ஒளிஞ்சிருப்பாளோன்னு வந்தோம், உயிர் பொழைச்சு வந்துருவாளாம், உயிர் பொழைச்சு.
பெரியப்பா அங்க பாருங்க, ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு. அண்ணே நீங்களும் பாருங்க.
ஐயோ சத்யா, ஐயோ.